கொஞ்சம் சும்மா இருக்கிறியா?
உள்ள போய் நான் படிக்க போகிறேன். நான் படிக்க போகிறேன்.
ராயன் படத்தை பற்றி நான் அதை பேசியே ஆகணும், வேறு வழி கிடையாது. அந்த படம் பார்த்ததுலேருந்து எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. படமாக எடுத்திருக்கான், படம்
வெறுப்பு,
காரித்து போகிற மாதிரி இருக்குது. இதில் வேறு பசங்களை வேறு கூட்டம் போய் காட்டலையா?
ஆச்சரியம்,
கதை என்ன எழுதிக்கிறாங்க? ஊர் உலகத்தில் கதையே கிடையாதா? வேறு கதையே கிடையாதா? எல்லாம் வன்முறை வன்முறை இருந்துட்டு போகட்டும்.
இது ரௌத்ரம்,
நிறைய விஷயத்த காட்டுறாங்க, கேஜிஎஃப் அப்படி இப்படின்னு காட்டுறாங்க. சரி விட்ருங்க. இதில் என்ன ராயன் படத்தோட கதை? அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, பாசம்னா என்னன்னு தெரியாது.
கருணை.
ஏ பைத்தியக்காரத்தனமான கதை எழுதிங்க. அது தனுஷ நீ தான் எழுதுனியா, இல்லை வேறு எவனாவது எழுதி கொடுத்து அதை வந்து சும்மா டைரக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உட்காந்து சீனை போட்டுனா ஆக்ஷன் சொல்லி உட்காந்துட்டியா? ஏடா பைத்தியக்காரா, உன் புத்தியை அப்படியே காட்டிருக்கடா. உன் புத்தி என்ன கேரக்டரோ அந்த கேரக்டரை அப்படியே காட்டிருக்கிற. சமுதாயத்துக்கு நீ அந்த ராயன் படத்தில் நீ சொல்ல வேண்டிய விதம் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கியா? ராயன் படத்தில் நீ என்ன சொல்ல வந்திருக்கிற சமுதாயத்துக்கு? எப்படி அண்ணன் தம்பியை வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, இப்படி தான் எல்லா அண்ணன் தம்பியும் இருப்பானுவ, கூட இருந்துனே குழி பறிப்பானுவ, நீ எவனையும் நம்பாத அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு அண்ணன் தம்பி கூட வளர்கிற ஒரு பொண்ணு அதை பாசமாக எப்படி பார்த்துக்கணும்னு தெரியுது. நீ வந்து அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கிறியா பிறக்கலையா? ஒரு தங்கச்சி ஒரு பொண்ணு இருக்கிற வீட்டில் பசங்களாம் குடிச்சிட்டு கூத்தியா வச்சுருப்பானா எவனாச்சும்? எந்த குடும்பத்திலே பார்த்துக்கிறியா? நீ பார்த்துருப்படா. ஏன்னா உன் புத்தி, உன் பழக்க வழக்கம், உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் அப்படி இருப்பான். அதனால தான் இந்த மாதிரி கதைலாம் உன்னால் வந்து யோசித்து பண்ண முடியுது. ஒரு பொண்ணு இருக்கிற வீட்டில் எவனா குடிச்சிட்டு உள்ளே வந்தாலும் விட மாட்டாங்க. இவன் கூத்தியா வச்சுருப்பான், போய் எங்கே பார்த்தாலும் சண்டை போட்டு வன்முறை ஏற்றுன்னு வருவான். ஏன்டா பைத்தியக்காரா, நீ அடிதடியில் போயிட்டு இறங்குனா உன் தங்கச்சி கை பிடிச்சி இழுப்பான்னு சொல்லிட்டு உனக்கு அறிவு இருக்காது. ஒரு கதை எழுதும்போது இதெல்லாம் யோசிக்கணும். எல்லா ஆங்கிள்லேயும் ஒரு கதாபாத்திரத்தை பார்க்கணும். இவர் எங்கே போனாலும் சண்டை போட்டு வந்துடுவாரான், இவன் குடும்பத்துக்கு பிரச்சனையாக வரான். ஏன்னா சண்டை போட்டவொடனே அடுத்த செகண்ட் உன் வீட்டை தானே வந்துருப்பான் 4 பேர். தெருவில் விட்ருவானா புறம்போக்கா, நீ வீடே கிடையாதா? ஊர் ஊராக சுற்றுறாளே. கதை எழுதுறான், கதை பைத்தியக்காரன். இந்த மாதிரி கதையெல்லாம் உன்னை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சென்சார் கொடுத்தான் தெரியுமா? அவனை செருப்பால் அடிப்பேன் நான். இது என்னை வந்து யார் வேணுமா திட்டுட்டோம், அது பிரச்சனை கிடையாது. சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்த சொல்லாட்டாலும் பரவாயில்ல, கேடு கட்ட விஷயத்த சொல்லாமல் இருந்தாலுமே போதும். குடும்பத்தோட பார்க்க முடியுமாடா அந்த படத்தை? ஏண்டா காசு கொடுத்து பார்த்துட்டு வந்தோடனே வயிறில் எரியுதுடா. சமுதாயத்தை கெடுக்கிற அத்தனை விஷயத்தையும் அந்த படத்தில் சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் கூட சொல்லலை நல்ல விஷயத்த. முட்டாப்பாயில இந்த மாதிரி படம் இன்னொரு இடத்துல செருப்பு கட்டி அடிப்பேன் நான்.